பாண்டவர்களுக்கு இழந்த ராஜ்ஜியத்தை மீண்டும் பெற அருள் வழங்கிய வில்வனேஸ்வரர் கோவில் எங்கே இருக்கிறது தெரியுமா? அட, நம்ம ஊருக்கு பக்கத்துல தாங்க. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த நல்லூரில்தான் பிரகன்நாயகி சமேதமாய் அருள்பாலிக்கிறார் வில்வவனேஸ்வரர். பல்வேறு புராண பெருமைகள் வாய்ந்த கோமுகி, மயூரா, மணிமுக்தாறு என மூன்று ஆறுகள் சங்கமிக்கும் இடத்தின் நடுவே சற்று மேடான பகுதியில் வில்வ மரங்கள் நிறைந்த இத்திருத்தலத்தில் அமைந்துள்ளது இக்கோவில். இந்த கோவிலில் தலவிருட்சம் வில்வ மரம். கருவறை கோஷ்டத்தின் தெற்கே தட்சிணாமூர்த்தி, பின்புறம் மாதவ பெருமாள் அருள்பாலிக்கின்றனர். அடுத்து இந்த தலத்தின் சொத்துக்களை காவல் காக்கும் சண்டிகேஸ்வரர், அடுத்து துர்க்கை ஆகியோர் சன்னதிகளும் அமைந்துள்ளன. அம்மன் பிரகன்நாயகிக்கு தனி சன்னதி உண்டு. கொடிமரத்தையும் பாலாம்பிகையையும் வணங்கி துவார பாலகிகளை கடந்து உள்ளே சென்றால் பிரகன்நாயகி தன் அருள் பார்வையால் பக்தர்களை அரவணைத்துக் கொள்கிறாள். அன்னைக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபட கலைகளில் தேர்ச்சியும் கல்யாண வரமும் விரைவாக கை கொடுக்கிறது என்பது பலரது அனுபவ நம்பிக்கை. பிரகாரத்தில் பஞ்ச பாண்டவர்களின் பெயர்களில் லிங்கங்கள் உள்ளன. வனவாச காலத்தில் பாண்டவர்கள் இங்கு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாகவும் வில்வவனநாதரின் அருளால் இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பெற்றதாகவும் புராண வரலாறுகள் கூறுகிறது. கருவறையை ஒட்டி ஒரு லிங்கம் அமைந்துள்ளது. இது மணல் லிங்கம் எனப்படுகிறது. கருவறைக்கு தென்புறத்தில் வடக்கு திசை நோக்கி தேவமயில் மீது அமர்ந்து தனி சன்னதியில் வள்ளி தெய்வானையுடன் அருள்பாலிக்கிறார் முருகப்பெருமான். ஒருபுறம் வேல், மறுபுறம் சேவல் கொடியுடன் வடதிசை நோக்கி சிவபெருமானை பூஜை செய்தவாறு இருப்பது கண்கொள்ளாத காட்சி. கடக ராசிக்காரர்களுக்கான சிறப்பு பரிகார தலம் இது. குடும்ப ஒற்றுமை, வியாபார மேன்மை போன்றவைகளை சீர் செய்து தருகிறான் இத்திருத்தலத்து முருகன். தாரகாசுர தோஷ நிவர்த்தி பெற்ற ஸ்தலம் என்பதால் இது களத்திர தோஷ பரிகாரத்தலமாகவும் விளங்கி வருகிறது. வடக்கு நோக்கி வீற்றிருக்கும் வடிவேல் முருகனை பிரதி செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை மற்றும் பக்தர்களின் ஜென்ம நட்சத்திர நாட்களில் தொடர்ந்து வழிபட விரைவில் திருமணம் கைகூடும் என்கிறார் கோவில் அர்ச்சகர் சாம்பசிவ குருக்கள். இந்த கோவிலுக்கு சேலத்திலிருந்து விருத்தாச்சலம் செல்லும் சாலையில் அல்லது வேப்பூரிலிருந்து விருத்தாச்சலத்திலிருந்து கண்டப்பங்குறிச்சியிலிருந்து வடக்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த நல்லூர் வில்வவனேஸ்வரர் திருக்கோவில். கடக ராசிக்காரர்களுக்கும் ஆன்மீக பயணிகளுக்கும் இந்த கோவில் ஒரு சொர்க்கம்தான். இந்த காட்சியை பார்த்ததும் இவர்கள் விரைவில் இந்த கோவிலுக்கு ஒரு விசிட் அடிப்பார்கள் தானே. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.